அனைவருக்கும் வணக்கம். நம்ம எத்திக்ஸ் புக்கில் இந்திய பண்பாடும் சமயங்களும் அப்படின்ற டாபிக் பார்த்துட்டு இருப்போம். அந்த லெசனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்லாம் பற்றி பார்க்க போகிறோம். இஸ்லாம் அப்படின்ற மதம் பற்றி பார்க்குறோம், சரிங்களா? இஸ்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு அரபு சொல் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் பணிதல், சரணடைதல், கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ இஸ்லாம் அப்படின்ற சொல்லோட நேரடியான பொருள் என்ன அப்படின்னா அமைதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவன் உடலையும் உள்ளத்தையும் அல்லாவிடம் பணிவாக ஒப்படைக்கும் பொழுது அமைதியை பெறுகிறான். அதுதான் வந்து இஸ்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாவோட விதிமுறைகளுக்கு ஏற்ப பணிந்து ஒருத்தர் வந்து நடக்கிறாங்க அப்படின்னா அவரை தான் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இஸ்லாமியர் அப்படின்றவர் என்னென்ன பண்புகளை கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த இனத்தையும் சமூகத்தையும் நாட்டையும் குல மரபையும் சேர்ந்தவனாய் இருந்தாலும் அவன் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி அபுல் அலா மௌருடி அப்படின்னு சொல்லி சொல்றார். ஓகேவா? அதாவது அபுல் அலா மௌருடி அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவன் எந்த இனத்தையும் சமூகத்தையும் நாட்டையும் குலமரபையும் சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்லாம்ல ரெண்டு அடிப்படையான மூலாதாரங்கள் இருக்கு. ஒன்று வந்து அல்லாஹ்வோட வேதம், அதை வந்து குரான் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது முகமது நபிசல் அவங்களோட மார்க்கம், அதை வந்து ஹதீஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? முகமது நபி வழி ஏற்படுத்தின ஒரு வழியை வந்து மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹதீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று அல்லாஹ்வோட வேதம், அதை வந்து குரான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இஸ்லாமில் பார்த்தீங்க அப்படின்னா முகமது நபி வந்து ரொம்ப முக்கியமான ஒருவர். அந்த முகமது நபியை பற்றி பார்க்குறோம். இஸ்லாம் சமயத்தோட தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர் தான் முகமது நபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க வந்து மெக்காவில் அப்துல்லா அமீனா அப்படின்னு ரெண்டு தம்பதிகளுக்கு நடுவில் பிறந்த ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது முகமது நபியோட அப்பா அம்மா பேர் அப்துல்லா அமீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கத்தீஜா அப்படின்ற செல்வ சீமாட்டியை மணந்த பிறகு மெக்கா நகரத்துக்கு பக்கத்துல இருந்த ஹீரா அப்படின்ற குகையில தவம் பண்றாரு. ஓகேவா? அவங்க மனைவியோட பேரு கத்தீஜா. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் மெக்கா நகரத்துக்கு பக்கத்துல இருந்த ஹீரா அப்படின்ற குகையில தவம் செய்கிறாரு. அப்பதான் வந்து இறை தூதரா இருக்கிற காபீர்ல தோன்றி அல்லாவோட புனித வார்த்தைகளான உண்மைகளை அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க. அதாவது இறை தூதர் காபீர் அப்படின்றவர் காபீரில் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியல. காபீரில் தோன்றி அல்லாவோட புனித வார்த்தைகளாகிய உண்மைகளை வந்து நபிகள் கிட்ட வந்து சொல்றாங்க இறை தூதர். இதன் தொகுப்பு தான் இஸ்லாமோட குரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இறை தூதர் நபிகள் நாயகத்துக்கிட்ட சொன்ன அந்த அறிவுரைகளை தான் நம்ம தொகுத்து குரான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ முஸ்லீம்களோட கோட்பாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அல்லாஹ். ஓகேவா? அது வந்து கடவுள்னு சொல்றோம். கடவுள் ஒருத்தர் தான், அவர் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரை தவிர வேற ஒரு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது இறை தூதர்கள் அவங்கள வந்து நபிமார்கள் அப்படின்னு சொல்லுவோம். உலகத்தோட முதல் இறை தூதர் ஆதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியான இறை தூதர் முகமது நபி அப்படின்னு இஸ்லாம் வந்து நம்புதான். அடுத்ததாக விதி அப்படின்னு பார்க்கும்பொழுது அறிவுக்கு அப்பாற்பட்டது தான் விதி, அதோட புரிதல் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் நம்புகிறாங்க. விதியை பற்றி சிந்திக்கிறதையோ அதை பற்றி தர்க்கம் செய்கிறதையோ வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு குரான் வந்து சொல்லுது. ஓகேவா? நம்ம இந்து மதத்தில் பார்த்தோம் அப்படி விதி அப்படின்றது ஒன்று இருக்குது, அவங்க நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இஸ்லாமில் பார்த்தீங்கன்னா விதி அப்படின்றது அறிவுக்கு அப்பாற்பட்டது, அதோட புரிதல் வந்து இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் மனுஷங்க அதை பற்றி விவாதம் பண்ணுறது புண்ணியம் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கடமைகள். ஒரு இஸ்லாமியர் ஒரு வாழ்நாளில் 5 கடமைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் வந்து சொல்லுவாங்க. அந்த இஸ்லாத்தோட 5 தூண்கள் அப்படின்னு அந்த கடமைகளை அழைக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து கலீமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத், அஞ்சாவது ஹஜ். இதில் கலீமா அப்படின்றது உறுதிமொழி. அல்லாஹ் ஒருத்தர் தான், முகமது நபி வந்து அவரோட இறை தூதர் அப்படின்னு முழுசாக நம்பிக்கையை கொண்டு உறுதிமொழி கொடுக்கறது தான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியமான கட்டாயமான கடமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கலீமா அப்படின்றது என்னது? உறுதிமொழி. அடுத்ததா நமாஸ், இறை வணக்கம், தொழுகை எல்லாமே ஒன்று தான். சரியா? ஒரு ஒரு இஸ்லாமியரும் தினமும் 5 வாட்டி இறைவனை தொழுகை செய்யணும் அப்படின்னு சொல்றது ரெண்டாவது கடமை. மக்காவில் இருக்கிற புனித காபாவை நோக்கி நம்ம என்ன பண்ணணும்? வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவதா நோன்பு. ஒவ்வொரு வருஷமும் இஸ்லாமிய நாள்காட்டின்படி ரமலான் மாதத்துல நோன்பு இருக்கிறது மூணாவது கடமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியன் உதயம் முதல் அஸ்தமனம் வரைக்கும் உணவு தண்ணி எதுவுமே எடுத்துக்க கூடாது. இந்த நோன்பு வந்து ஒரு மாதம் கடைபிடிப்பாங்க. சரியா? அது வந்து மூணாவது கடமை. நாலாவதா ஜக்காத், அதை வந்து பொருள் தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டாயமான தானம், கட்டாயமாக நம்ம என்ன பண்ண தானம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது நாலாவது கடமை. ஒரு ஒரு இஸ்லாமியரும் அவரோட செல்வத்தில் ஒரு பங்கை ஆண்டுக்கு ஒரு முறை எளியோர்களுக்கு தானம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஹஜ், புனித பயணம். ஒரு ஒரு இஸ்லாமியரும் தன்னோட வாழ்நாளில் ஒரு முறையாவது மெக்கா நகரத்தில் இருக்கிற காபாவை தரிசிக்கணும். அது வந்து இஸ்லாமியரோட அஞ்சாவது கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது வரைக்கும் 5 கடமைகளை பார்த்தோம். இஸ்லாமியத்தில் இருக்கிற பிரிவுகளை பார்க்குறோம். இறை தூதரான காபீரில் அல்லாவோட வார்த்தையை முகமது நபி கிட்ட சொன்னாங்க அப்படின்றத ஏத்துக்கிறவங்கள வந்து சன்னி பிரிவு அப்படின்னும், அல்லாவோட புனித வார்த்தைகளை ஏற்று அதை பின்பற்றி இறைத்தன்மை அடைந்த தீர்க்கதரிசி எவரோ அவரை மத தலைவர், அதாவது இமாம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு வழிநடத்துறது ஷியா பிரிவு அப்படின்னு சொல்லி 2 பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இறை தூதர் காபீரில் அல்லாவின் வார்த்தையா முகமது நபி கிட்ட சொன்னாங்க இல்லையா, அதை ஏத்துக்கிறது வந்து சன்னி பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
தீர்க்கதரிசியாக இருந்தவரை வந்து மத தலைவரை வந்து ஏற்றுக்கிறவங்கள வந்து ஷியா பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்ததாக இஸ்லாமியரோட பண்டிகைகள் நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரம்ஜான், அதுக்கு அடுத்தது பக்ரீத், மிலாடி நபி, இதெல்லாம் இஸ்லாமியர்களோட பண்டிகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய பண்பாட்டிற்கு இஸ்லாம் சமயத்தோட கொடை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்றது ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. இஸ்லாம் சமயத்தோட முக்கியமான கொடை வந்து இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம், எந்த ஒரு பாகுபாடும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம பார்த்தோம் நம்மளோட நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வேத காலத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகை பிரிவுகள் தொழில் மூலயமா இருந்துச்சு. ஓகேவா? அப்போ வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சு. அப்போது இறைவன் முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்ற கோட்பாடு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அடுத்தது இந்திய பண்பாட்டோட ஒற்றுமைக்கு முஸ்லீம் அறிஞர்களாக இருக்கிற சூஃபி இயக்கத்தை கொடையாக வந்து வழங்கியிருக்காங்க. இது வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை நிலைநாட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சூஃபி இயக்கத்தின் மூலமாக சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கைகளுக்கு முடிவு கட்டுதல், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மாதிரியான கொள்கைகள் நம்மளோட இந்திய பண்பாட்டிற்கு வழங்கப்பட்ட வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட கலை அம்சமான பூச்சித்திர தையல் வேலைப்பாடுகள், பூ வேலைப்பாடுகள் அமைந்த மணிமண்டபங்கள், உலோகம் மற்றும் தங்க வேலைப்பாடுகள் இதெல்லாம் வந்து இந்திய பண்பாட்டோட கலைக்கு பெருமை சேர்க்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு அரங்கங்கள் டெல்லியில் பெரோஷா கோட்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக நகர நுழைவாயில்கள் ஹைதராபாத்தில் இருக்க சார்மினார், பூந்தோட்டங்கள் ஆக்ராவில் இருக்கிற ஹலிமார்து தோட்டம், அரண்மனை டெல்லி செங்கோட்டை, மசூதி டெல்லி ஜும்மா மசூதி, முத்து மசூதி. கட்டடக்கலைன்னு பார்க்கும்பொழுது ஆக்ரா, பதேபூர் சிக்ரி இதெல்லாம் வந்து உலக அதிசயங்களில் இருக்கிற தாஜ்மஹால் பியூட்ரா டியூரா அப்படின்ற முறையால் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வண்ண கற்கள், ஓடுகள், இது எல்லாத்தாலையும் உருவாக்கப்பட்ட பொருள்கள், இது எல்லாமே இந்திய பண்பாட்டோட சிறப்பு கூறுகளாக திகழுது. இது எல்லாமே இஸ்லாத்துலேருந்து வந்தது. அடுத்தது இந்திய பண்பாட்டோட சிறப்பு கூறுகளாக இருக்கிற இயற்கணிதம், வானநூல், மருத்துவம், கணிதம் இதெல்லாம் வந்து அரேபியர் மூலமாக ஐரோப்பா முழுசும் பரவி இந்தியாவுக்கு பெருமையை வந்து மேலதிக்கம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. யுனானி அப்படின்ற மருத்துவ முறையை இந்தியாவிற்கு இஸ்லாமியர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்ததாக கிறிஸ்துவம் பற்றி பார்க்குறோம். உலகம் முழுசுமே பெரும்பாலான நாடுகளில் பரவி இருக்கிற ஒரு சமயம்னா கிறிஸ்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அப்படின்ற இயற்பெயர்லேருந்து பெறப்பட்ட சொல்லுதான் இந்த கிறிஸ்துவம் அப்படின்ற வார்த்தை. இயேசு கிறிஸ்துவோட உயர்ந்த கோட்பாட்டு அம்சங்களை குறித்து சொல்கிற மதம் தான் கிறிஸ்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இயேசு கிறிஸ்து அப்படின்னா யார் அப்படின்னு பார்க்குறோம். கிறிஸ்துவத்தோட முன்னோடி தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஜீசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற பெத்லஹேம் அப்படின்ற இடத்துல ஜோசப்க்கும் கன்னி மேரிக்கும் குழந்தையா பிறந்திருக்காரு.
அடுத்ததா சமய கோட்பாடுகள். மனித உயிர்கள் இறைவன் மீது இதயபூர்வமாகவும் தூய எண்ணத்தோடவும் அன்பு செலுத்தணும். பரலோகத்தில் இருக்கும் பரமபிதா அல்லது சொர்க்கம் என்பதை அடைய அன்பு, நீதி, கடமை இதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு கிறிஸ்துவ சமயம் நம்மளுக்கு சொல்லுது. அதனால தான் அன்பு, கடவுள், நீதி, நம்பிக்கை இந்த மாதிரியானதெல்லாம் முக்கிய கோட்பாடுகளாக கிறிஸ்துவத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் பேசப்படுற வார்த்தைகள் எல்லாமே இறைவனையே சார்ந்தது அப்படின்னு கிறிஸ்துவ சமயம் சொல்லுது. ஓகேவா? கிறிஸ்துவ கோட்பாடுகள் அடங்கிய புனித நூலை பைபிள் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் விவிலியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? கிறிஸ்துவ சமயத்தோட விழாக்கள்னு பார்க்கும்பொழுது இயேசுவோட பர்த்டே டிசம்பர் 25 வந்து கிறிஸ்மஸ்னு கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் புனித வெள்ளி, ஈஸ்டர், ஆங்கில புத்தாண்டு இதெல்லாம் கொண்டாடுறாங்க. விழாக்களின் மூலமாக அன்பு, நட்பு, சகோதரத்துவம், சமத்துவம் இந்த மாதிரியான நற்பண்புகளை கிறிஸ்துவம் வலியுறுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிறிஸ்தவ சமயத்தோட பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் காப்பகங்கள் இதெல்லாம் நிறுவி சேவை செய்கிறாங்க. வெள்ளம், பூகம்பம், பஞ்சம் இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் போதும் நிவாரண பணிகளை வந்து செய்கிறாங்க. சமய குழுக்கள் நாடெங்கும் மருத்துவமனைகளை நிறுவி நலவாழ்வு பணிகளை செய்கிறாங்க. பட்டி தொட்டிகள் எல்லாத்துலேயும் கல்விக்கூடங்களை நிறுவி இலவசமாக கல்வி, உணவு, உறைவிடம் இதெல்லாம் கொடுத்து குழந்தைங்களுக்கு ஒழுக்கம், கட்டுப்பாடு, நீதி போதனைகளை சொல்லிட்டு வராங்க. வட்டார மொழிகளை கற்று பல்வேறு நூல்களை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்து இந்திய மொழியோட வளர்ச்சிக்கும் இலக்கிய வளர்ச்சிக்கும் தொண்டாற்றியிருக்காங்க. இந்த சமய குழுக்களால் இங்கே அச்சுப்பொறி இயந்திரம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிறிஸ்துவ தொண்டு நிறுவனங்கள் கல்வி வளர்ச்சிக்கும் சமூக நல வாழ்வுக்கும் பல அரிய பணிகளை செஞ்சுட்டு வராங்க. கிறிஸ்துவ சமயத்தோட கொடை அப்படின்னு பார்க்கும்பொழுது கிறிஸ்துவம் சமய பணி மட்டும் இல்லாமல் சமூக சேவையிலையும் ரொம்ப முக்கியமாக கவனம் செலுத்தினாங்க. நிறைய கல்வி நிலையங்களை, கல்லூரிகளை, மருத்துவமனைகளை கட்டி மக்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை வந்து பெற்ற ஒரு சமூகம் தான் வந்து கிறிஸ்துவ சமூகம்னு சொல்கிறாங்க. கிறிஸ்துவ சமய பரப்பாளர்கள் மதப்பணியை மட்டும் இல்லாமல் இலக்கியத்துக்கும் சேவையாற்றினாங்க. யார் யாருன்னு பார்க்கும்பொழுது நம்மளோட கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. ஜியு போப்பு திருவாசகம், திருக்குறள் இதெல்லாம் ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. வீரமாமுனிவர் வந்து பரமார்த்த குரு கதைகள்லாம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து கிராமருக்கும் நூல்லாம் எழுதியிருக்காரு. இந்திய பண்பாட்டை மேற்குலக பண்பாட்டோடு இணைச்சதில் கிறிஸ்துவ சமயத்துக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிறிஸ்துவம் இந்திய பண்பாட்டோட சில பழக்க வழக்கங்களையும் அது கூட வந்து சேர்த்துக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சீக்கிய சமூகம், சீக்கிய சமயம், சாரி சீக்கிய சமயம் அப்படின்றது சீக் அப்படின்ற பஞ்சாப் வார்த்தையிலேருந்து வந்தது தான் வந்து சீக்கிய சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீக் என்றால் சீடர் அப்படின்னு சொல்கிறோம். சீடர் அப்படின்னா பின்பற்றுவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்திய துணைக்கண்டத்தில் 15ஆம் நூற்றாண்டோட இறுதியில் உருவான ஒரு சமயம் தான் சீக்கிய சமயம் அப்படின்னு சொல்றாங்க. சீக்கியர்கள் தங்களோட சமய குருவை பின்பற்றணும், அவங்க தான் வந்து அவங்களோட வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிய சமயம் தோன்ற காரணங்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சமூகத்துல இருந்த ஏற்றத்தாழ்வுகள் தான். சமூக அமைப்புல இருந்த ஏற்றத்தாழ்வுகள் ஃபர்ஸ்ட் காரணமா இருந்துச்சு. ரெண்டாவது, குருநானக், கபீர் இவங்களோட கருத்துக்கள் மக்களோட நல்ல வரவேற்பை பெற்று இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பக்தி இயக்கங்களோட செல்வாக்கு, இது மூணு தான் சீக்கிய சமயம் தோன்றுவதற்கான காரணமா இருந்துச்சு. பல்வேறு அந்நிய படையெடுப்புகள் பஞ்சாப் வழியாக தான் நடந்துச்சு. அப்போ இந்த பஞ்சாப் மக்கள் வந்து வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க ஒரு தனித்த அடையாளத்தோடையும் வீரம் செறிந்த பிரிவினராகவும் தோன்றுறதுக்கு காரணமா இந்த படையெடுப்புகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மேற்குலகத்துல இருந்து வர்றவங்க, வடக்குல இருந்து வர்றவங்க எல்லாருமே இந்தியாக்குள்ள என்ட்ரி பண்றதுக்கு பஞ்சாப் தான் நுழைவு வாயிலா இருந்துச்சு. பல்வேறு கட்ட மக்கள் வந்து அவங்க கிட்ட வந்து ஃபைட் பண்ணிட்டு தான் உள்ள இந்தியாக்குள்ள வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த டைம்ல உருவான ஒரு சமயம் தான் சீக்கிய சமயம்னு சொல்றாங்க. சீக்கிய சமயம் 1469லேருந்து 1538 வரைக்கும் வாழ்ந்த குருநானக் அப்படின்றவரால் உருவானப்பட்டது தான். அப்போ சீக்கிய சமயத்தை நிறுவியவர் யாரு அப்படின்னு கேட்டா குருநானக் அப்படின்னு சொல்றோம். இவர் ஒரு நாள் பெயின் அப்படின்ற சாரி, இவர் ஒரு நாளைக்கு பெயின் அப்படின்ற ஆத்துல குளிச்சுட்டு இருந்தாரு. அப்போ வந்து ஆன்மீக ஞானம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு சமய நெறியை உருவாக்கிய நினைச்சாரு. அதன் விளைவாக தான் சீக்கிய சமயம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குருநானக்கோட போதனைகள் என்னென்ன அப்படின்னா, கடவுள் ஒருத்தர் தான், அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள், சாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, ராமன், கிருஷ்ணன், முகமது நபி இவங்க எல்லாமே இறைவனோட தூதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உருவ வழிபாடு செய்வதாலோ, நோன்பு இருப்பதனாலேயோ, புனித தலங்களுக்கு செல்றதுனாலயோ எந்த புண்ணியமும் கிடைக்காது. கூட இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க, அதுதான் இறைவனை அடையிற வழி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நேர்மையான வழியில பிறரை ஏமாற்றாமல் பொருள் ஈட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரியா? அப்ப சீக்கியர்களோட சமய கொள்கைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குர்மத், குர்தர்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்களோட சமய கொள்கைகளை ரெண்டா வந்து பிரிஞ்சு வச்சிருக்காங்க. குர்மத் அப்படின்றது என்னன்னா சீக்கிய சமயத்தை பத்தியும், குர்தர்ஷன் அப்படின்றது சீக்கிய தத்துவத்தை பத்தியும் சொல்லுது. ஒழுக்கம், பணிவு, நேர்மை, தர்மம், உண்மை, கருணை இது எல்லாமே இவர் போதனைகள்ல முக்கியமான இடம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஒழுக்கம், பணிவு, நேர்மை, தர்மம், உண்மை, கருணை. இறைவனின் பெயரை எப்பொழுதும் உச்சரித்தல், உடலாலும் உள்ளத்தாலும் குருவுக்கு கீழ்ப்படிந்து நடத்தல், இதுதான் சீக்கியர்களோட முக்கிய கடமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இறைவனோட திருநாமங்களை இனிய பாடல்களாக இசையோட பாடி நம்மளோட இதயத்தை தூய்மை செய்யணும் அப்படின்னு குருநானக் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா கடவுள் அப்படின்னா என்ன? சத்நாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சத்நாம், கடவுள் ஒருத்தர் தான். அவர் வந்து இரண்டாவோ மூன்றாவோ பலவாகவோ இல்லை, அவர் ஒருத்தர் தான். அவர் வந்து ஒரு வடிவமற்றவர். இருந்தாலும் ஒளி அனைத்து படைப்புகளிலும் உள்ளும் புறமுமாக அவரோட ஒளி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏக் ஓம்கார அப்படின்னு சொல்லி கடவுளை வந்து அழைக்கிறாங்க. சரியா? அடுத்ததா குரு. சீக்கிய சமயத்திலோட முக்கியமே வந்து குரு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ குருவோட மூலமா மட்டும்தான் ஒருத்தர் கடவுளோட அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கடவுளுக்கு அடுத்த நிலையில குரு அப்படின்றவர் மிகப்பெரிய சக்தியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததா வீடு பேரு. சீக்கிய சமயத்துல சச், கண்ட, சூன்ய போன்ற பெயர்களால வீடு பேரை வந்து அழைக்கிறாங்க. ஓகேவா? சச்சினாலும் கண்ட அப்படின்னாலும் சூன்யனாலும் வீடு பேரு அப்படின்னு அர்த்தம். வீடு பேரு அப்படின்றது கடவுள் வந்து மனிதன் வந்து கடவுளா மாறுற இறைநிலையை வந்து குறிக்கிறது தான் வீடு பேரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான வாழ்க்கையோட மூலமா ஒருத்தன் வீடு பேரை அடைய முடியும் அப்படின்னு சீக்கிய சமயம் சொல்லுது. அடுத்ததா சீக்கியர்களோட புனித நூலை வந்து ஆதி கிரந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கியர்களோட குருநானக்கோட போதனைகளும் வழிபாட்டு பாடல்களும் வாய் வழியாகவே இருந்துச்சு. அதை வந்து சீக்கிய சமயத்தோட 5வது சமய குரு அர்ஜுன் சிங் வந்து என்ன பண்றாரு, ஆதி கிரந்தம் அப்படின்ற பேர்ல தொகுத்து வச்சிருக்காரு. கடவுளின் சொல் அப்படின்னு பெயரால இந்த அழைக்கப்படுது. இது குர்முகி அப்படின்ற எழுத்து வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை இப்போதைக்கு குரு கிரந்த சாஹிப் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குருவின் சொல் அப்படின்னு அர்த்தம். சீக்கிய சமயத்தோட முக்கியமான தனித்த அடையாளங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10வது குருவான குரு கோவிந்த் சிங் சீக்கியர்களோட சின்னங்களா வந்து சில விஷயத்த வந்து சொல்றாரு. என்னென்ன அப்படின்னா பஞ்ச காக்கர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 5 அடையாளங்கள், 5 கேஸ்ன்னு சொல்றாங்க. ஒன்று வந்து கேஷ், கங்க, கச்சாஹரா, கரா, கிர்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல கேஷ்னா கேசம், வெட்டப்படாத முடியை வந்து கேஷ்னு சொல்றாங்க. கங்க மரத்தாலான சீப்பு, ஓகேவா. கச்சாஹெரா அரைக்கால் சட்டை, கரானா இரும்பு கை வளையல், கிர்பான் அப்படின்னா குருவால். இதெல்லாம் அணிஞ்சாங்கன்னா அப்படின்னா அவங்க ஒரு சீக்கியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா குருத்வாரா. சீக்கியர்களோட வழிபாட்டு தலங்களை குருத்வாரான்னு சொல்லுவோம். குருத்வாராக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா குருவை அடையும் வழி அப்படின்னு அர்த்தம். அங்க வந்து ஆதி கிரந்தம் வந்து வச்சிருப்பாங்க. அதுல லாங்கர் அப்படின்ற சமபந்தி உணவு கூடங்கள் இருக்கும். முக்கியமானது அது, பார்த்துக்கோங்க. சீக்கிய சமயத்தோட 2 பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நாம்தாரி, இன்னொன்று நிரங்காரி அப்படின்னு சொல்லுவோம்.
ஃபஸ்ட்டு வந்து நாம்தாரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா குருவிடம் இருந்து வார்த்தைகளை பெற்றவர் அப்படின்னு சொல்லுவோம். இதை உருவாக்குனவர் வந்து பாபா ராம்சிங். உங்களுக்கு ஹிஸ்ட்ரிலேயும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. நிரங்காரி உருவமற்ற இறை கொள்கை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பாபா தயால் தாஸால் உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக கால்சா அமைப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. கால்சா அப்படின்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். இதில் சேர்றவங்க வந்து அகாலி இரவாதவன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. 10வது குரு கோவிந்த் சிங் இந்த அமைப்பை வந்து தோற்றுவிச்சார். 9வது குரு தேஜ் பகதூரை முகலாய அரசர் அவுரங்கசீப் கொன்றதுனால கோபமடைந்த குரு கோவிந்த் சிங் சீக்கிய சமயத்தினரை இராணுவ அமைப்பாக மாத்துறாரு. இதுதான் கால்சா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? நீங்கள் எல்லாமே ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. குரு கோவிந்த் சிங்கை வந்து என்ன பண்ணுவார், அவுரங்கசீப் வந்து கொலை பண்ணிடுவார். அதனால கோபம் அடைஞ்சு இது சீக்கியர்கள் எல்லாம் என்ன பண்ணணும், இராணுவ அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றினது தான் கால்சா அமைப்பு. இந்திய பண்பாட்டிற்கு சீக்கிய சமயத்தோட கொடை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து இஸ்லாமிய ஒற்றுமை தான் வந்து சீக்கிய சமயத்தோட முக்கிய கொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவோட பன்முக பண்பாட்டிற்கு சீக்கிய சமயம் வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. கடுமையான போராட்ட வாழ்க்கை முறையை கொண்ட இனமாக இருந்ததுனால இவங்க நாட்டுப்பத்தோட இந்திய இராணுவத்தில் முக்கிய பங்காக இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அடுத்ததாக அன்பு, கொடை, சகிப்புத்தன்மை, சடங்குகளை மறுத்தல் இதெல்லாம் இந்த சமயம் வந்து போதிக்குது. இந்திய பண்பாட்டு அடையாளங்களை அந்நியர்கள் கிட்ட வந்து பாதுகாத்து அதை போற்றுவது சீக்கியர்களோட சமயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் வாழுற நாடுகளில் சீக்கியர்கள் இந்திய பண்பாட்டோட பெருமையை இன்றைக்கும் பறைசாற்றுறாங்க. இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இவங்களோட வழிபாட்டு தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட நம்ம இந்த இந்திய பண்பாடும் சமயங்களும் அப்படின்ற லெசன் வந்து முடிச்சிடுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த லெசன் இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படின்ற லெசன் வந்து பார்ப்போம். சரிங்களா? Thank you.